சொல்லுங்கப்பா.
என் பையன் எங்க வீட்டுக்காரன் சாப்பிடணும் தானா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, வாப்பா கொஞ்சம்ட்டு. என்னத்துக்குடா கூப்பிடுறீங்க, போனை கட் பண்ணுங்கடான்னு கட் பண்ணிட்டேன் நான் போனேன். மறுபடியும் போனை பண்ணி கூப்பிட்டானுங்க, பாவமாக திருடி போயிட்டு வரேன்னு போனாங்க. அவ்வளோ சீக்கிரம் வெட்டி போட்டானுங்கண்ணா. ஆண் ஒரு பருத்து போட்டானுங்கண்ணா. எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, நான் நான் லோன் போடுறேன். நான் என் குழந்தைங்கள வச்சுக்கின்னு நீங்க தானே இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். ஒருத்தனு கூட விடக்கூடாதுன்னா அவங்களுக்கு தண்டனை அதிகமா வாங்கி கொடுக்கணும்ண்ணா. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேண்ணா.
அக்கா, இப்போ நீங்க அவங்க ஏற்கனவே பகை இருந்ததா உங்களுக்கு?
இது பகையே இல்லைண்ணா. அவங்களுக்கு எங்களுக்கு முன்விரோதமே கிடையாதுண்ணா. எங்களை போகும்போது வரும்போது எங்க மாமியாரை திட்டுவான், என்னை திட்டுவான்றதுனால எங்க வீட்டுக்காரர் போதையில போய் பேசிடுச்சுண்ணா. திட்டுனதுனால என் பொண்டாட்டி எல்லாம் கேட்டியடா, எங்க வீட்டாண்ட வந்து சண்டை போட்டியடா, தைரியமா இப்ப வாடான்ட்டு அப்படியே அறுத்து எடுத்தானுங்கண்ணா. கொலமா படுத்தணும் தானா, ரத்த வெள்ளத்துலயே இருந்தானா.
எத்தனை பேர் இருக்காங்க?
நாலு பேர் இருந்தானுங்கண்ணா. அவனுங்க ரெண்டு பேர் ஓட்டிட்டானுங்க, ரெண்டே பேர் தானே குத்து ஆப்ரேஷன் கத்தி வச்சுன்னுக்குறானுங்கண்ணா. இந்த போஸ்ட் மார்ட்டம் கத்தி வச்சு தானே அறுத்துட்டானுங்கண்ணா. அந்த
இது அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு
எப்படின்னா ஒரு போலீஸ் ஒரு முடிவு எடுக்கல. ஆம்புலன்ஸுக்கு போன் பண்றோம், ஆம்புலன்ஸ் வண்டி வரல. அவன் உயிரே அதனால தானே போச்சு. போலீஸே அதுக்கப்புறம் தானே வந்து பதில் சொல்லிச்சு. இன்னும் கூட ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க ஹாஸ்பிட்டல் அங்கேயே நின்று கெஞ்சி கிடக்குறோம். ஊர்ல சாவை எடுத்துடணும், சாவை வைக்க கூடாதுன்ட்டு அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஜெயிலு உள்ளே அந்த பையன் அசிங்க அசிங்கமா பேசுறான், வெட்டிடுவேன்றான், குத்திடுவேன்றான், உன்னால முடிஞ்சதை பார்த்து அப்படின்னு சொல்றான். போலீஸ்காரங்க கம்முன்னு தான் இருக்காங்க. இதுக்கு எந்த பதிலும் இல்லையாண்ணா. நாங்க இப்படியே தானே இருக்கணும். நான் மூணு குழந்தைய வச்சு நோல் பாருண்ணா. இதுக்கு ஒரு முடிவு நீங்க தானே சொல்லணும் எங்களுக்கு. ரத்த வெள்ளத்துல என் பொண்டாட்டி பேரை சொல்லி சொல்லி உயிரை விட்டானா, பொண்டாட்டி பொண்டாட்டின்னுவானா, என்னை விட்டு ஒரு நாள் கூட இருக்க மாட்டானா, எப்படி நான் இருக்க போறேன்? இதுதானா நீங்க ஒரு முடிவு சொல்லணும்.
அது
இதுதான் காரணமா இல்ல வேற ஏதாச்சும் காரணம்?
வேற எந்த காரணமும் இல்லைண்ணா, இதுதானா காரணம். முன்விரோதம் ஏதோ கோவத்தை வச்சுட்டு எங்க வீட்டுக்காரன் நல்லா என்ன நல்லா பாத்துக்கிறது, போறது வரது. அவங்க மச்சான் இருந்தேன்னு ஒரு மாதிரி பார்ப்பான். எங்க வீட்டுக்காரன் போய் சண்டை போட்டு சகல சண்டை போட்டு அவங்க மாமியார் மா பொண்டாட்டிகிட்ட எல்லாம் மூட்டி விட்டான். அந்த காண்டு ஒரு பக்கம். பொண்டாட்டியை பாக்குற ஏதாவது ஒண்ணு வெட்டிட்டு வந்தா குத்தி வந்தான்னு ஏற்கனவே அவன் எங்க வீட்டுக்காரன் சொல்லியிருக்கான். அதனால பண்ணதுதாண்ணா, மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லைண்ணா. இதுக்கு மேல எதுவுமே சொல்லவும் முடியலண்ணா. இதுக்கு ஒரு பதில் நீங்க தானே எனக்கு செய்யணும்.
ஏன் பாடி வாங்குறதுக்கே இவ்வளோ லேட் ஆகுது?
எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டாங்க. நான் ஃபோன் பண்ணா போனை கட் பண்றாங்க, போலீஸ்காரங்க வர மாட்டாங்க, எங்களை உள்ள விட மாட்டாங்க. அந்த பையன்கிட்ட அவங்களே தான் பேசுறாங்க, எங்களை பேச விட மாட்டாங்க, எதுவுமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, வெளியே போன்னு தெருத்தி விடுறாங்க. அவங்களும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலைண்ணா இது வரைக்கும். புடிச்சின்னு போய் வச்சிருக்காங்க. முக்கா சப்போர்ட்டே அவங்களுக்கு தானே அவங்க பண்றாங்க. எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலண்ணா. நாங்க வாரி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதே எங்களை அடிச்சு தெருத்துறாங்க. மாடியில இருந்து கீழே தள்ளி விடுறாரு ஒரு போலீஸ்காரர், என்னையும் எங்க நாத்தனாரையும் கதவு உடிச்சுன்ட்டு. இதெல்லாம் நீங்க தானே பதில் சொல்லணும். இவ்வளவு நேரம் காலையில இருந்து உட்காந்துருக்கோம், நான் எந்த போலீஸும் வரல. காலையில இருந்து வந்து ஒரு பத்து பாடி கிட்ட போயிடுச்சு. நான் கெஞ்சா போதை மாத்திரை இதெல்லாம் சப்ளை பண்றேன். அவன் அவங்க சகல பாடி இவங்க எல்லாம் எடுத்து கெஞ்சா எடுத்து கொடுத்து.